இன்று தேர்தல் அலுவலகத்தில் மனு தாக்கல் செய்வதில் திமுக அதிமுக இடையே ஏற்பட்ட மோதல் குறித்து அமைச்சர் sekar babu செய்தியாளர் சந்திப்பில் விளக்கம் அளித்துள்ளார்.
யாராவது பார்த்தீங்க, நாங்க ஏதாவது ஏதாவது வந்து ஆர்டிஓவை மிரட்டினோமா, இல்ல பிஜேபி உள்ள விடக்கூடாதுன்னு தகராறு பண்ணோமா, என்ன பண்ணும் சொல்லுங்க. அப்புறம் என்னது என்னது குற்றச்சாட்டு சொல்ல, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் நீங்களே கண்ணெதிரில் பார்த்த சம்பவம். ஆகவே அந்த கேள்விகளை தவிர்க்கலாம்.
வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு
ஒரே ஆள் கேட்டுனிரியப்பா, வேற யாருன்னா கேட்கலாமாப்பா?
ரெண்டு பேரும் ரெண்டு மணி நேரமா எடுத்துட்டீங்க. ரெண்டு பேரும் மோதல் சம்பவம் வந்ததுனால தொண்டர்கள் வந்துட்டு கொந்தளிச்சு வெளியில சவுண்ட் கூட கேக்குது. ஆனா மோதல் போக்கு அதிகரிக்கிறதுக்கு காரணம் நீங்க இவ்வளவு பிரச்சனை வருதுல்ல, அதனால கேட்கணும்.
இதே அவங்ககிட்டயும் கேட்கலாம்ல நீ. அப்புறம் கேளுங்க, அவங்க என்ன பதில் சொல்றான்னு பார்த்து நான் பதில் சொல்றோம்.
தலைவர்கள் வாடா போடான்னு உள்ளக பேசிக்கிட்டது
யாரும் பேசிக்கலையே அப்படி.
நீங்களும் வாடா போடான்னு சொன்னீங்க, அவங்களும் வாடா போடான்னு சொன்னாங்க.
அவங்கள அவங்க நடந்து வந்த பாதை அது. ஆகவே அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எங்களை பொறுத்தளவில் அங்கு எந்த அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தோம். ஆகவே தான் தேர்தல் அலுவலர் அவர்கள் சொன்னதற்கேற்ப நாங்கள் இரண்டாவதாகவே வேட்புமனு தாக்கல் செய்வோம் என்ற நிலை ஏற்பட்ட போதும் சூரியன் தான் அங்கே ஜெயிக்கின்ற ஒரு நிலை வந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முழுக்க முழுக்க இது ஆர்டிஎஸ் ஆர்டிசியோட தப்பு தான் சார். ஏன்னா முன்ன பின்ன யார் வந்தாங்களோ அவங்கள தான் முன்னுரிமை கொடுக்கணும். இதை விட்டுட்டு ரெண்டு பேருமே உள்ள அலோவ் பண்ண
ரெண்டு பேர்ல முதல்ல நாங்க தான் உள்ள போனது. நீங்க உட்கார்ந்தோம் பாத்தீங்கன்னா மனசாட்சி உள்ள ஊடகத்துறையினர் இதை பதிவு செய்ய வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று உண்மைக்கு மாறாக சொல்லக்கூடாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.